ராகுல் காந்தி இதை சொல்லும் பொழுது அதை வைத்து டிபேட்டு, இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய வரலாற்று பின்னணி அதையெல்லாம் வந்து பக்கம் பக்கமாக பத்திரிகைகள் எழுதின. ஆனால் அவர் என்ன பேசினாரோ அதுக்கு வந்து சவுக்கால் அடித்தது மாதிரி நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துருக்கு. ஆனால் அதை வந்து ஒரு பெட்டி செய்தியாக பல ஊடகங்கள் பத்திரிகைகள் போட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னும் அது டிபேட்டுக்கே வரல அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். பார்த்திங்கன்னா சாவர்க்கர் பற்றி மிகவும் கேவலமாகவும் அவருடைய சுதந்திர போராட்ட பங்களிப்பை கொச்சைப்படுத்துவதும் போல ராகுல் காந்தி பேசியிருந்தார். குறிப்பாக 2022 காங்கிரஸ் கட்சியுடைய ஜோடோ யாத்திரையில் மகாராஷ்டிராவுக்கு உள்ளே வரும் பொழுது அகோலா அப்படிங்கிற இடத்துல அவர் பேசும் பொழுது, பிரிட்டிஷாருக்கு ஒரு பணியாளராக தான் நான் இருப்பேன், ஒரு அடிமை போல் இருப்பேன் அப்படின்னு சாவர்க்கர் சொன்னார். அந்த சொன்னதுக்காக அவருக்கு வந்து பென்ஷன்லாம் பிரிட்டிஷ்டேருந்து வாங்கின ஒரு ஆள் தான் இவர், போய் வீர் சவார்கரா, இவர் வந்து சுதந்திர போராட்ட தியாகியா அப்படின்லாம் சொல்லியிருந்தார். உடனே அந்த பகுதியை சார்ந்த தேவேந்திர பாண்டே அப்படிங்கிறவர் உடனடியாக இவர் மீது ஒரு வழக்கு தொடுத்திருந்தார். செஷன்ஸ் கோர்ட்லேருந்து இவருக்கு வந்து சம்மன் அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீதிமன்றம் வழக்கு பதிவு செய்யணும், சம்மன் அனுப்பணும்னு சொல்லியிருந்தாங்க. பிறகு வந்து ராகுல் காந்தி வந்து ஹைகோர்ட்டுக்கு, அலகாபாத் கோர்ட்டுக்கு மேல்முறையீடு செஞ்சார். அங்கேயும் இவருடைய வழக்கு வந்து தள்ளுபடியானது. பிறகு இருக்கவே இருக்குது அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றத்துக்கு வந்துட்டார். அங்கே நமக்கு தான் சப்போர்ட்டாக நமக்கு தீர்ப்பு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு பண்ணார். ஏன்னா அபிஷேக் மனு சிங்வி தான் இவருக்காக ஆஜரானவர். ஆனால் இவர் எதிர்பார்க்காத ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க உச்சநீதிமன்றம். திபங்கர் தத்தா, மன்மோகன் அவங்களுடைய அமைச்சர் அமர்வில் தான் வந்திருக்குது. அவங்க சொல்லும் பொழுது, ஒரு சுதந்திர போராட்ட தியாகியை, வீரரை இப்படி கேவலமாக முதலில் பேசலாமா? உங்களுக்கு முதல்ல வரலாற்று பின்னணி ஏதாவது தெரிஞ்சிருக்குதா? இந்த மகாத்மா காந்தி வைஸ்ராய்க்கு எழுதிய பல கடிதங்களில் கூட நான் வந்து பணியாளர் அப்படிங்கிறது மாதிரி தான் அப்படின்னா, அப்போனா வந்து பிரிட்டிஷுக்காக வேலை பார்த்தவர் மகாத்மா காந்தி என்று நீங்கள் சொல்வீர்களா? ஏன் உங்கள் பாட்டி இந்திரா காந்தி வந்து சவார்கரை பற்றி எவ்வளவு புகழ்ந்து கடிதம் எழுதியிருக்கிறாருங்கிறது அந்த பின்னணியாவது உங்களுக்கு தெரியுமா? இது போல் நீங்கள் வந்து இன்னும் சொல்லப்போனால் மகாராஷ்டிராவில் அவரை வந்து ஒரு டெமி காடு மாதிரி சவார்கரை பார்க்குறாங்க. அவரை போய் நீங்கள் இவ்வளவு கேவலமாக பேசுவதை இனிமேலும் அனுமதிக்க முடியாது. தொடர்ச்சியாக நீங்கள் பேசுனீங்கன்னா வேற யாரும் வழக்கு தொடுக்க வேண்டாம், நாங்களே சூமோட்டோவாக அந்த வழக்கை எடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் சொன்னது போல இதை பற்றி ஏற்கனவே பழைய செய்தி, அந்த செய்தி வந்தபோது ஒரு ஊப்பியிட்டு நான் பேசியிருந்தேன். திமுக கட்சியை சேர்ந்த அனுதாபின்னு வச்சுக்கோங்க, ஊப்பியா அவர் தெரியாது.
ம்
சாவர்கரை பற்றி பல கருத்துக்கள் நான் சொன்ன உடனே அவர் உடனே ஒரு கேள்வி கேட்கிறாரு, நீங்க சொல்றதுக்கு ஆதாரம் இருக்கா?
மன்னிப்பு கேட்ட.
நான் சொல்லியாச்சு, விளக்கம் கொடுத்தாச்சு. அப்ப நான் திருப்பி கேட்டேன், ஏங்க உங்க ராகுல் காந்தி மாதிரி பேசியிருக்காரு, அதுக்கு ஆதாரம் இருக்கான்னு நீங்களும் கேட்கல, பிரஸ் மீட்ல எவனும் கேட்கல, பொய் சொல்றவனுக்கு யாரும் ஆதாரம் கேட்க மாட்டேங்கிறீங்க, உண்மையை சொன்னோம்னா அதுக்கு ஆதாரம் என்னன்னு கேட்கறீங்க. நம்ம நாட்டுடைய துரதிருஷ்டம் இது என்று நான் சொன்னேன். அதனால ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறோம். அந்தமான் சிறையில சாவர்கர் கூற வந்து இரட்டை ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. இவருடைய தம்பி கணேஷ் சாவர்கருக்கு இரட்டை ஆயுள் தண்டனை. ஜெயில இருக்கிற பல பேர் வந்து அங்க இருக்கக்கூடிய கொடுமையான சித்திரவதையில பைத்தியம் பிடிச்சு போயிடுறாங்க. பல பேர் பைத்தியம் பிடிக்காம இருக்கவங்க பல பேர் தற்கொலை பண்ணி போயிடுறாங்க. இன்னும் சில பேர் வந்து சாப்பிட முடியாம வியாதி வந்து செத்து போறாங்க. அப்படிப்பட்ட கொடுமையான சிறையில 11 ஆண்டுகள் இருந்திருக்கிறார், செக்கிழுத்திருக்கிறார், கை கால் சங்கிலியாக பூட்டப்பட்டிருக்கிறது. இப்படிப்பட்ட கொடுமையான சிறை தண்டனை யாருக்குமே கொடுக்கப்படவில்லை. இந்த ராகுல் காந்தியோ இந்த மாதிரி சாவர்கரை பத்தி பேசக்கூடிய யாராவது ஒரே ஒரு முறை பிளைட்டோ கப்பல்லையோ போய் அந்தமான் ஜெயிலுக்கு போய் ஒரு தடவை அவர் வந்து அந்த அறையை பார்த்துட்டு வந்தா போதும், கண்ணில் பார்த்தா போதும். இவர் இருக்கிற அறைக்கு நேர் எதிர்த்த மாதிரி தூக்கு தண்டனை கைதிகள் இருக்கக்கூடிய அந்த இது தினசரி ஒருத்தர் தூக்குல போடுவாங்க, அதை அவர் பார்க்கணும். அப்படி கொடுமைப்படுத்தி இருக்கிறார்கள். 26 வருஷம் அதுக்கு ரத்னகிரி சிறையில 16 ஆண்டுகள் ஜெயில். ஆகா கான் மாளிகையில ஒரு 100 நாள் சொகுசா இருந்தார் காந்தியார். நேரு ஒரு 10 நாள் 20 நாள் அப்படி பல முறை ஜெயிலில் இருந்தார். ஒரே ஒரு முறை ஒரு வருஷம் இருந்தாரு.
அதுலேருந்து அது சொபிஸ்டிகேட்டடாக இருந்தார். புத்தகம்லாம் அதில் தானே எழுதினார்.
புத்தகம் எழுதினார், இவரும் புத்தகம் எழுதினார்,
சிறையில இருந்தே டிஸ்கவரி ஆஃப் இந்தியான்னு இந்தியா எப்படி இருக்கும் அப்படின்னு அவரால் அவர் கற்பனையோடு எழுத.
கற்பனை பண்ண முடிகிறது. அதனால அந்த ஆகா கான் மாளிகையும் அந்தமான் சிறையும் கற்பனை ஒப்பிட்டு பார்க்க முடியுமா? யோசிச்சு பார்க்கணும். அப்படிப்பட்ட ஒருத்தர் வந்து அவர் வந்து ஒரு இந்த அந்தமான் சிறையிலிருந்து வெளியில வர்றதுக்காக வந்து ப்ரொசீஜர் இருக்கு. அப்போ வந்து கேட்கறாங்க, இந்த மாதிரி ஒரு இப்போ நீங்க ஒரு பேங்க்ல போய் இது ஒன்று பண்ணீங்கன்னா ஒரு ஃபார்ம் கொடுப்பாங்க, இந்த ஃபார்ம் இதுங்க, இதான் ஃபார்மட்டு. அப்போ அதை ஃபில்அப் பண்ணி கொடுக்குறாரு. அதை போய் ரத்னகிரிக்கு இங்க வராங்க. இதுதான் நடந்தது. அது எதுமோ கிளமென்சி, அது ஏதோ ஒரு மண்டியிட்டார், அப்படி இது பண்ணார், இப்படி எல்லாம் பேசி பொய் பேசி ஒரு பொய்யை பரப்பி
இப்போ அதுலேயும் இவங்க ஒரு முக்கியமான விஷயத்தை அதில் மறைக்கிறாங்கங்கிறது தான். என்னென்னா, அவர் ஒரு 5-6 முறை கிளமென்சி அந்த பெட்டிஷன் எழுதுறார். அதாவது அரசியல் கைதிகளுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு உரிமை, அது எதுவுமே ஒர்க் அவுட் ஆகலை. இதை நீங்கள் சொன்னது மாதிரி அவருடைய சகோதரரை போய் பார்க்கும் பொழுது தான் காந்தி தான் சொல்கிறாரு கிளமென்சி பெட்டிஷன் எப்படி எழுதணுங்கிறது. Because Gandhi வந்து is well versed in drafting for this clemency. நான் சொல்கிறது மாதிரி எழுதுனீங்கன்னா கிடைக்கும் அப்படிங்கிறார்.
அதுல தான் அவர் வெளியில வர்றாரப்பா.
அப்ப காந்தியார் தான் சொல்லி கொடுத்திருக்கிறார்.
ஆமா,
சரி, அப்ப நீங்கள் உண்மையிலே பழிச்சொல் கூற வேண்டுமேயானால் காந்தி தாத்தா தான் சொல்ல வேண்டும் இல்லைங்களா?
அது மறைக்கப்படுகிறது.
ஆகவே இப்படிப்பட்ட ஒரு பெரிய மாபெரும் தேச தலைவர் நம்முடைய சுதந்திர போராட்ட வரலாற்றிலேயே மிக அதிக காலம் இந்த மாதிரி சிறை தண்டனை அனுபவித்த ஒரே சுதந்திர போராட்டங்கள் இவர் தான். இதெல்லாம் வந்து பேசுறார். எங்க நம்ம பார்லிமெண்ட்ல காங்கிரஸ் இருக்கக்கூடிய அந்த பார்லிமெண்ட்ல, எனக்கு வருஷம் இப்போ ஞாபகத்துக்கு வரல, பேசும்போது ஒரு நபர் தீர்மானமா ஒருத்தர் கொண்டுறார். நம்ம வந்து உரிய தேச, நம்ம நாட்டில் உயிர ஒரு தேசபக்தருடைய அந்தஸ்து நம்ம கொடுக்கணும்னு சொல்லி ஒருத்தர் ஒரு தீர்மானம் கொண்டு வர்றார். கொண்டு வந்த உடனே காங்கிரஸ் கட்சி அந்த தீர்மானத்தை பேசுறதுக்கு கூட எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. அப்ப 27 கம்யூனிஸ்ட் எம்பிக்கள் சேர்ந்து அதுக்கு ஆதரவாக கோஷம் எழுப்புகிறார்கள், பேசுகிறார்கள். காசர்கோடு சேர்ந்த கோபாலன் ஒருத்தர், அவர் தான் அதை முன்மொழிகிறார். தமிழ்நாட்டில் மதுரையில வந்து அப்ப வந்து கம்யூனிஸ்ட் எம்பி தங்கமணின்னு ஒருத்தர், அவர் ஆதரிக்கிறார். ஆனால் காங்கிரஸ் கட்சி அந்த தீர்மானத்தை டிஸ்கஸ் பண்ண தயாரா இல்லை என்று சொல்லி மறுத்த உடனே இவங்களை வெளிநடப்பு செய்றாங்க. 26 கம்யூனிஸ்ட் காம்ரேடுகளை வெளிநடப்பு செய்யறாங்க.
ஆனா இப்ப இருக்கக்கூடிய காமரேடுகள் சவர்கரை இங்க கிட்ட
காம்ரேடு புரிஞ்சுக்கணும். EMS நம்பூதிரிப்பாட் சுதந்திர போராட்ட வரலாற்றை பற்றி புத்தகம் எழுதியிருக்கார். அந்த புத்தகத்தில் வீர சாவர்கரை பற்றி சிறப்பாக குறிப்பிட்டிருக்கிறார். காம்ரேடு பேர் எடுத்து படிச்சு பார்க்கணும், வரலாறு தெரியாம பேசக்கூடாது. இவன் இந்த நீதிபதியே இந்திரா காந்தி பத்தி சொல்லியிருக்காங்க. இந்திரா காந்தி தபால் தலை வெளியிட்டு இது பண்ணார் அவருடைய 100வது பிறந்த விழாவுக்கு. இப்ப மாதிரி இப்பெல்லாம் யாரும் நீங்க ஒரு காசு கொடுத்தீங்கன்னா 100 ரூபா கொடுத்தா போதும் தபால் தலை வந்துடும். அப்ப அந்த மாதிரி கிடையாது.
ஆஸ்திரேலியாவிலே கருணாநிதிக்கு போட்டாங்களே.
ஆமா, கவர்மெண்ட் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து முடிவு பண்ணி தபால் தலை வெளியிட, அது அந்த காலம். அப்ப வெளியிட்டு பேசி ஒரு பெரிய மகான் என்று பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்ல, சாவர்கருடைய நூற்றாண்டு விழாவுக்காக தன்னுடைய சொந்த பணம் 11,000 ரூபாய் இந்திரா காந்தி கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் ரெக்கார்ட். இதே கம்யூனிஸ்ட் கட்சி அவருக்கு வந்து 75வது பிறந்தநாள் வரும்போது கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக வந்து மும்பையில வந்து ஒரு பெரிய பொதுக்கூட்டம் நடத்தி அதுல வந்து இவருக்கு வந்து பண முடிப்பு கொடுக்குறாங்க. 11,111 ரூபாய் பண முடிப்பு கொடுக்குறாங்க பொதுமக்கள்லாம் சேர்ந்து. அந்த நிகழ்ச்சிக்கு தலைமை தாங்கியவர் மிராஜ் என்கின்ற ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர். அவர் தான் தலைமை தாங்கி அவர் கொடுக்கிறார் அந்த பண முடிப்பையை. இதெல்லாம் வரலாற்று உண்மைகள். ஆகவே எல்லாவற்றையும் மறைத்து சாவர்கர் ஏதோ ஒரு பெரிய டெரரிஸ்ட் போலவும், அல்லது ஒரு காந்தி கொலை பண்ண கொலையாளி போலவும், இல்லை மன்னிப்பு கேட்டு காலில் விழுந்து போலவும் ஒரு பொய்யை சொல்லி பொய்யை சொல்லி ஒரு பிம்பத்தை கட்டமைத்திருக்கிறார்கள். நம்ம வந்து இங்க வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மைய சார்பா ஆகஸ்ட் 15 இதன்னைக்கு சுதந்திர போராட்டம் அந்த சுதந்திர தினத்தன்று மாணவர்களுக்கு ஒருத்தருக்கு ஒரு சீட்டு கொடுத்தோம், அதுல வரத்தை பத்தி பேசணும்னு சொல்லி. சாவர்கர் ஒரு மாணவனுக்கு வந்து என்ன பேசுறானோ இவர் வந்து இதே தான் சொன்னார். அவரு அவர் வந்து சுதந்திர போராட்ட தியாகி, ஆனால் கூட வந்து மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து விட்டு அவர் வந்து வெளியில வந்தார் அப்படின்னு படிச்சான்.
அவனுக்கு புத்தகத்தில் அதானே இருக்கு.
அதான் இருக்கிறது. அப்ப எந்த அளவுக்கு வந்து பாருங்க, இது இந்த பொய் பிரச்சாரம் நடந்திருக்கிறது பாருங்க. இது ஒரு பக்கம். இப்ப இந்த நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு, இங்க பாருங்க, நீங்க தப்பா பேசியிருக்கீங்க, ஒரு முறை நீங்க தப்பா பேசிட்டீங்க, இன்னொரு முறை இதே போல பேசிட்டீங்கன்னா சுமோட்டோவாக நானாகவே வழக்கை முன் வந்து விசாரிப்பேன். விசாரிச்சு என்ன பண்ணுவாங்க, திருப்பி கண்டனம் கொடுப்பாங்க. வேற என்ன பண்ண போறாங்க?
இப்போ சம்மன் அலகாபாத் கோர்ட்டு செஷன்ஸ் கோர்ட்டு அனுப்பிச்ச சம்மன், அலகாபாத் அனுப்பிச்ச சம்மனை வந்து நிறுத்தியும் வச்சிருக்கிறாங்க. அது ஏன்னும் புரியல நமக்கு.
இப்ப பாருங்க, இப்ப ஒரு சின்ன கம்பேரிசன் நான் சொல்றேன். நூபுர் சர்மா வந்து ஹதீஸ்ல உள்ளது படி ஆதாரத்தின்படி பேசினார், குர்ஆன் உள்ள ஆதாரத்தை மேற்கோள் காட்டி பேசினார். அவருக்கு இந்த நீதிமன்றம் எப்படிப்பட்ட கடுமையான நடவடிக்கை எடுத்தது? இது ஒரு பக்கம். எந்த விதமான ஆதாரம் இல்லாமல் பொய்யை மட்டுமே ராகுல் காந்தி பேசியிருக்கிறார். மென்மையா கண்டிக்குது நீதிமன்றம். மோகன் சி லாசரஸ் பேசினார், நீதிமன்றம் என்ன பண்ணது? அப்ப ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அணுகுமுறை நீதிமன்றம் எடுக்கிறதா? நம்முடைய கேள்வி இதுதான். இன்னொரு கடைசியா இன்னொரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா, ரொம்ப அழகா நீதிமன்றத்துல சொல்லியிருக்காங்க, படிச்சுட்டு வந்து பேசு, நீ ஒரு தற்குறி, ஒன்னும் தெரியாதவன்.
They are establishing that is Pappu.
ஆமா, அது ஒரு சின்ன தப்பு, பப்புன்னு நம்ம இத்தனை நாள் சொல்லிட்டு இருந்தோம். இனிமேல் அவங்க காங்கிரஸ்கார கேள்வி கேட்க முடியாது, பார் நீதிமன்றமே காரி துப்பிச்சுன்னு சொல்லி சொல்ல முடியும்.
இப்போ இந்த சாவர்க்கர் விஷயத்துக்கு சூமோட்டோ எடுத்தது மாதிரி இவர் தொடர்ச்சியாக ஆர்எஸ்எஸ்க்கும் காந்தி கொலைக்கும் பலர் இதே மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. அதே போல் இதுவும் வழக்கு நடத்தி இதே போன்ற கண்டனத்தை வாங்கி அட்லீஸ்ட் ஒரு உத்தரவையாவது வாங்கி தர வேண்டும்ங்கிறதும் நம்மளுடைய ஒரு பார்வையாக இருக்குது இல்லையா?
நடக்கட்டும் அப்படி எதிர்பார்ப்போம்.